Hi friends, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல விதமான பித்தளை மற்றும் செம்பு பாத்திரத்துக்கான கலெக்ஷன் தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா சென்னை பாரிஸில் வந்து இருக்குது. இதோட அட்ரஸ் டீட்டெயில், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயே நான் வந்து பின் பண்ணிடுறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணினீங்கன்னா என்ன எந்த விதமான டவுட்டாக இருந்தாலும் அவங்க வந்து கிளியர் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பல விதமான பித்தளை பாத்திரம் தான். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. குட்டி குட்டி சொம்பு வகைகளாக இருக்கட்டும், பெரிய பெரிய அண்டா வகைகளாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு சைஸ் வாரியாக கிடைக்கிது. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பித்தளை பாத்திரங்கள் வந்து வீட்டில் வந்து கிச்சன்லேயே நிறைய யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வரும்போது இந்த பித்தளை பாத்திரம் எல்லாமே காணாமல் போயிடுச்சு. பல வருஷம் ஆச்சு இது காணாமல் போய். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பித்தளை பாத்திரத்துக்கு மேலே ஒரு ரொம்ப வந்து ஆசைப்பட்டு வாங்கி வச்சுட்ருக்காங்க. நல்ல ஒரு மூவிங்கில் போயிட்டுருக்கு பித்தளை பாத்திரத்துக்கான கலெக்ஷன் எல்லாமே. நிறைய ஷாப்லேயும் நல்ல நல்ல கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல விதமான பழைய காலத்து பொருட்கள் எல்லாமே நமக்கு வந்து வச்சுருக்காங்க. பழைய காலத்து டிசைனில் இருக்கக்கூடிய சருவம் அப்படி சொல்லக்கூடியது, அண்டா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பித்தளை அடுக்கு சட்டி, பருப்பு டப்பா, இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கிது. நம்ம பார்க்குற எந்த பொருளாக இருந்தாலும் அங்கே வந்து சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. நிறைய நிறைய ஷேப்லேயும் கிடைக்கிது உங்களுக்கு. பித்தளை அண்டா எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. இந்த குடம் பாருங்கள், குடத்துலேயே வந்து வேற ஒரு ஷேப்பில் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல வெயிட்டாகவே இருந்தது. இதோட விலை எதனால நம்ம வந்து காட்டலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து கொடுக்குறாங்க. பக்கத்துலேயே வந்து அந்த எடை வந்து அளப்பாங்க இல்லையா, தராசுன்னு சொல்லக்கூடியது, அதில் வச்சு உங்களுக்கு வெயிட்டு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ச விலை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் ஆகும். நம்ம வந்து சிலது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெயிட் வந்து கம்மியாக இருக்கும், சிலது வந்து நல்லா ஹெவி வெயிட்டாக இருக்கும். அந்த வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. பில் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த ரேட்டு கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான டப்பா, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அந்த காலத்தில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுக்கி வச்சுருப்பாங்க இல்லையா, பல விதமான பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல விதமான பொருட்கள் போ போட்டு அடுக்கி வைப்பாங்க. அதில் வந்து வித்து லிட்டோட வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே இந்த ஷாப்பில் வந்து வச்சுருக்காங்க. அதிலே உங்களுக்கு பித்தளை மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து செம்புலையும் கிடைக்கிது. காப்பர் அப்படிங்கும்போது நமக்கு வந்து உடலுக்கு ரொம்ப நன்மை தரக்கூடிய பாத்திரம் அப்படிங்கிறதுனால அந்த விதமான கலெக்ஷன் இங்கே வந்து வச்சுருக்காங்க.
திருமணத்துக்கு தேவையான, அதாவது பொங்கல் சீர்வரிசை பாத்திரமாக இருக்கட்டும், கல்யாண சீர்வரிசை பாத்திரமாக இருக்கட்டும், எல்லா விதமான கலெக்ஷனும் இங்கே வந்து கிடைக்கிது. பித்தளை, செம்பு, எவர் சில்வர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக் ஐட்டம் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி உருளியும் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு சின்ன சைஸில் ஆரம்பித்து நல்ல மீடியம் சைஸ், நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் கிடைக்கிது. அண்டா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கடையில் அண்டா கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல கனமாகவே கிடைக்கிது. காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஹேங் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பிடி வச்சு தூக்குற மாதிரி ஹேங் சொல்லுவாங்க இல்லையா, காது சொல்லுவாங்க, அந்த மாதிரி அண்டா வெரைட்டி கிடைக்கிது. பிளெயினாக வச்சுருக்காங்க. அதே டைமில் நமக்கு வந்து தவளை சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இட்லி குண்டான் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு சூப்பராக இருந்தது இது இட்லி பாத்திரம். இதெல்லாம் எங்கள் ஆச்சி வீட்டில் வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். நல்லா வந்து யூஸ் பண்ணி நல்லா வந்து அடி வாங்கியிருக்கும் இதெல்லாம். ஸோ அந்தளவுக்கு யூஸ் பண்ணி அவங்கெல்லாம் வந்து இப்போ you use பண்ணுறதே கிடையாது இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் இங்கே வந்து கிடைக்கிது. நல்ல பெரிய சைஸில் கூட இட்லி பாத்திரம் கிடைக்கிது. அதுக்கப்புறம் கோவிலெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, பெரிய பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பாத்திர வகைகள், இட்லி பாத்திரம், அண்டா, அந்த மாதிரியான வெரைட்டி கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. அண்டாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிசைன் போட்ட மாதிரி லைன் லைனாக இருக்குது இல்லையா, இந்த மாதிரியும் கிடைக்கிது. பிளெயினாக வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி குடம், சொம்பு எல்லாமே கிடைக்கிது. சருவம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டா, குத்துப்போனி எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. இன்னமும் சில கல்யாண வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஊர் சைட்லலாம் இந்த மாதிரியான பொருட்கள் வந்து வாங்கி கல்யாணத்துக்கு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. தூக்கு பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. நல்ல சின்ன சைஸில் இருக்கக்கூடிய தூக்கு பார்த்துட்ருக்குறோம். இதிலே வந்து வித் லிட்டோட கிடைக்குது, லிட்டு இல்லாமல் நிறைய பாத்திரம் மூடியோடையும் கிடைக்குது, மூடி இல்லாமல் வச்சுருக்காங்க. இந்த சருவம் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ், அதுக்கப்புறம் மீடியம் சைஸ், நல்ல பெரிய சைஸில் கிடைக்குது பாருங்கள். நல்ல அரிசி கழுவுறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. கோவிலில் வந்து இதெல்லாம் அதிகப்படியான யூஸிங்கில் வந்து போகும். ஸோ பிரசாதமெல்லாம் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா மெயின்லேயே இருக்குது. ஸோ வந்து நம்ம வந்து அலைஞ்சு திரிஞ்சு எடுக்க வேண்டாம். பாரிஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கந்தசாமி கோவில், அது பக்கத்துலேயே இந்த ஷாப் வந்து இருக்குது. இதெல்லாம் சின்ன சைஸில் இருக்கக்கூடிய அடுக்கு சட்டி பார்க்குறோம். எந்த அளவுக்கு நம்ம பெரிய சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பெரிய சைஸ் கூட கிடைக்கிது. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த பாத்திரம்லாம் பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. உடலுக்கும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பல விதமான நன்மைகளை வந்து கொடுத்துருந்தது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நோய் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. இப்போ நம்ம வந்து நிறைய விதமான பழக்க வழக்கத்தை மாற்ற மாற்ற நமக்கு வந்து சரியான ஆரோக்கியம் இல்லாத வாழ்க்கையாக தான் போயிட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வட்டுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். அதுக்கப்புறம் ஃபில்டர் காஃபி போடுறது கூட உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுக்கு சட்டி மூடி போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த பாத்திரம் பார்த்தாலும் அதே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர்லேயும் வச்சுருக்காங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குடம் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இப்போ பார்த்துட்ருக்குறோம். நல்ல வெயிட்டாகவே இருந்தது. இங்கே இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வேறு எந்த விதமான ஐட்டம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்தளை சிலைகளுக்கான கலெக்ஷன் வந்து நிறைய வச்சுருக்காங்க. குட்டி குட்டி சிலைகள் ஆரம்பித்து நல்ல பெரிய சைஸு சிலைகள் வரைக்கும் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விளக்கு வகைகள் கிடைக்கிது. பித்தளையில் பித்தளை விளக்கு எல்லாமே கிடைக்கிது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கக்கூடிய குக்கர்லேருந்து எல்லா விதமான பாத்திரமும் வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இரும்பு ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா தோசைக்கல், தோசை தவா, அருவாள் மனை அந்த மாதிரியான கிச்சன் ஐட்டம் எல்லாமே இரும்புலையும் கிடைக்கிது. நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்க்கலாம். எல்லாமே வந்து ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த பாய்லர் சொல்லுவாங்க இல்லையா, இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. அது வந்து உங்களுக்கு பித்தளையிலையும் காப்பர்லையும் கிடைக்கிது. இந்த உருண்டையாக இருக்கக்கூடிய என்ன சொல்லுவாங்க, பானை சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். காது வச்சு வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா வெயிட்டாகவே இருந்தது. பல பொருட்களை வந்து என்னால் கையில் தூக்கி வந்து எடுத்து வீடியோ எடுக்க முடியல, அந்தளவுக்கு வெயிட்டாகவே இருந்தது. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்பு பாத்திரம் இருக்கிற இடத்துல எல்லாமே நல்லா இருட்டாகவே இருந்தது. ஸோ வந்து வீடியோ வந்து எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பரில் இருக்கக்கூடிய பாத்திரம். அதிலே உங்களுக்கு அடுக்கு சட்டி வச்சுருக்காங்க. நிறைய விதமான பாய்லர் வந்து அவைலபிளாக இருக்குது. அரிசி போட்டு மூடி வைப்பாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. சென்னையில் இருந்தீங்க நீங்கள் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு விசிட் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஷாப்பு. ஸோ நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு காப்பரில் இருக்கக்கூடியது. பாய்லர்லேயே உங்களுக்கு நிறைய விதமான சைஸஸ் கூட கிடைக்கிது. ஸோ குமிச்சு போட்டு வச்சுருக்காங்க எல்லாமே. இதெல்லாம் வந்து செம்பு பானை சொல்லுவாங்க. நெல்லெல்லாம் விற்பாங்க எங்கள் ஊர் சைடில். இன்ன வரைக்கும் அந்த பழக்கம் வந்து எங்கள் ஊர் பக்கம் இருந்துகிட்ருக்கு. இதெல்லாம் வந்து டீ காஃபி வந்து சாரி காஃபி ஃபில்ட்ரு பார்த்துட்ருக்குறோம். அது உங்களுக்கு சைஸ் வேறையாக கிடைக்கிது. இது வந்து மூடி போட்ட அரிசி டப்பா. அதில் உங்களுக்கு அண்டா கூட கிடைக்கிது. குட்டி குட்டி கலசம் மாதிரி வச்சுருக்காங்க. சிலதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் போட்ட மாதிரி கலசம் வந்து கிடைக்கிது. காப்பர்லேயும் வச்சுருக்காங்க, அதே டைம் வந்து செம்புலேயும் கிடைக்கிது. வெண்கல பானை எல்லாமே கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கட்டில், பீரோ எல்லா வெரைட்டியுமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. பிளாஸ்டிக் ஐட்டம் கூட இங்கே வந்து கிடைக்கிது. ஹோல்சேல் ரேட்லேயே வச்சுருக்காங்க.
தூக்கு பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இதுலேயே உங்களுக்கு நிறைய சைஸஸ் கிடைக்கிது, நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. இந்த தூக்கு வந்து என்னால் தூக்கவே முடியல, அந்த வெயிட்டாக இருந்தது. பித்தளை வாளி சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இப்போ பார்க்குறோம். இது வந்து மூடியோடு சேர்த்து தூக்கு, பிரசாத தூக்குன்னு கூட சொல்லிக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு நிறைய சைஸஸில் கிடைக்கிது. இது காப்பரில் பார்க்கக்கூடிய சர்வம் பார்த்துட்ருக்குறோம். அந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலே வைக்க முடியல, அந்த அளவுக்கு வந்து பித்தளை பாத்திரம் செம்பு பாத்திரத்தால் நிரம்பி வந்து இருந்தது. இது வந்து உருளி சொல்லுவாங்க. இது வந்து காப்பரில் இருக்கக்கூடிய சின்ன குடம் பார்க்குறோம். இதான் நான் சொன்ன கலசம் சொன்னோம் இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் கிடைக்கிது. இது வந்து செடி வைக்கிற தொட்டி, இது கூட வந்து பித்தளையில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அரிசி அளக்கக்கூடிய மரக்கா கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. பித்தளையிலையும் வித் செம்புலையும் வந்து கிடைக்கிது. இது பாருங்கள், இந்த உருண்டை பானை மட்டும் வந்து விலை போட்டிருந்தாங்க, ஆயிரத்தி எழுநூறுபா கிட்ட இதோட விலை. பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தரமாகவே இருந்தது. ஸோ தாராளமாக நம்ம இந்த ஷாப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம் நமக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.